நண்பர்களே, இதுவரைக்கும் நீங்கள் தந்த ஆதரவுக்கு நன்றி. வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் ஆரம்பம் முதல் இறுதி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கேள்விகளை காமெண்டில் பதிவிடவும். நான் பதில் அளி.
கார்மெஷியன்ஸ் கிபி எண்ணூற்று தொன்னூறில் இல் தோன்றிய ஒரு போர்க்குணமிக்க இஸ்மாயிலி ஷியா இயக்கமாகும். இந்த குழுவின் பெயர் அதன் நிறுவனரான ஹம்டன் கார்மிட் என்பவரிடமிருந்து எடுக்கப்பட்டது. அவர் ஷியைட் இஸ்லாமிய பள்ளியிலிருந்து பிரிந்தார். ஷியா இஸ்லாம் மீதான சிரியாவின் அதிகாரத்தை கார்மெஷியன்ஸ் அங்கீகரிக்க மறுத்தனர். அவர்கள் ஃபாத்திமிட் மற்றும் அப்பாசிய கலீபாக்களை கூட எதிர்த்தனர். கிபி பத்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அவர்கள் ஹாசாவில் அதிகாரத்தை நிலைநிறுத்தினர் மற்றும் அரேபியா முழுவதும் செல்வாக்கு செலுத்தினர். அவற்றின் தலைவரான அபு தாஹர் அல் கர்மதி இப்போது பஹ்ரைன் என்று அழைக்கப்படும் ஒரு பகுதியில் தனது அதிகார மையத்தை நிறுவினார்.
நான் ஃபாத்திமிட் மற்றும் அப்பாசிய கலீஃபாக்களை எதிர்க்கிறேன். அவர்களின் மிகவும் மத நகரமான மக்காவையும் மக்காவில் நடைபெறும் ஹஜ் சடங்கையும் மூட நம்பிக்கை என்று நான் தாக்குவேன். இஸ்லாத்தின் முடிவையும் எனது தலைமையின் கீழ் ஒரு புதிய சகாப்தத்தின் வருகையையும் காட்ட இமாம் மஹ்தியை நியமிப்பேன்.
கார்மெஷியன்ஸ் தங்கள் பகுதிகளை கடந்து செல்லும் வணிகக் குழுக்களை தாக்குவது வழக்கம். பத்தாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பாக்தாத்திலிருந்து மக்காவிற்குச் சென்ற ஹஜ் கேரவன்களுக்கு அவர்கள் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருந்தனர்.
ஓ பாருங்கள், அவைதான் கார்மெஷியன்ஸ். நாங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறோம். உங்க பணத்தை கொடுங்க.
இந்த தாக்குதல்கள் கிபி தொள்ளாயிரத்து எட்டு முதல் தொள்ளாயிரத்து இருபத்தைந்துக்கு இடையில் பாக்தாத்திலிருந்து மெக்கா செல்லும் பாதையில் யாத்ரீகர்களின் எண்ணிக்கையில் குறைவை ஏற்படுத்தின. கிபி தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டில் ஹஜ் பருவத்தின் முதல் நாளில் கார்மாத்தியர்கள் மக்காவுக்கு வந்தனர்.
நீங்க உள்ள போக முடியாது. நீங்கள் கொள்ளையர்கள்.
நாங்கள் muslims, அவர்களுக்கு ஹஜ் செய்ய உரிமை உண்டு.
இல்லை. போயிருங்க.
allah வின் மீது ஆணையாக நாங்கள் எந்த தீங்கும் செய்ய மாட்டோம் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். நாங்கள் ஹஜ் சடங்குகளை செய்ய விரும்பும் யாத்ரீகர்கள் மட்டுமே.
கசை. கொடுத்த வாக்கை காப்பாற்றுங்கள்.
நிச்சயமாக நீங்கள் என்னை நம்பலாம்.
அப்போது யாத்ரீகர்கள் காபாவை வலம் வருவதற்காக தவாப் செய்து கொண்டிருந்தனர். அபூதாஹிரும் அவரது படைகளும் உடனடியாக muslims இன் புனித இடமான ஹரம் பகுதிக்குச் சென்றனர். எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி யாத்ரீகர்களை கொல்லத் தொடங்கினர். பல யாத்ரீகர்கள் காபாவின் திரைச்சீலையை பிடித்து பாதுகாப்பு என்று நினைத்தனர். அபூதாஹோவும் அவரது வீரர்களும் அதைப் பற்றி கவலைப்படவில்லை. அவர்கள் அனைவரையும் கொன்றனர்.
allah வானத்தில் உள்ளது, அவன் வீடு பூமியில் உள்ளது. பறவைகள் எங்கே? அவைகள் ஏன் காபாவை பாதுகாக்க வரவில்லை? இப்போது allah ஏன் என்னை தாக்க பறவைகளை அனுப்புவதில்லை?
குரானின் சூரா அல்ஃபில் வசனம் மூன்றில் காபாவை தாக்க முயன்ற காஃபிர்களுக்கு எதிராக allah பறவை கூட்டங்களை அனுப்பினான். அபூதாஹிர் ரலி அவர்கள் allah விடம் சவால் விட்டார்கள்.
பறவைகளே, யா allah, பறவைகள் எங்கே? தூங்கிட்டு இருக்கீங்களா என்ன?
சில யாத்ரீகர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள காபாவுக்குள் நுழைந்தனர். ஆனால் அவர்களின் முயற்சிகள் வீணாயின.
நீங்கள் தப்பிக்க முடியும் என்று நாங்கள் நினைக்கிறோம், இல்லையா? உங்களுக்கு அவர் மிகவும் தேவைப்படும் போது.
யாராவது உதவுங்க.
ஓ தோழர்களே, நீங்கள் குரான் சூரா அலி இம்ரான் வசனம் தொன்னூற்றி ஏழை செய்கிறீர்கள். காபாவில் நுழைபவர் பாதுகாப்பாக இருப்பார். ஹாஹா, அதையும் இப்போ பார்ப்போம்.
படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை முப்பதாயிரம் குடிமக்களை எட்டியது. அவர்களின் உடல்கள் தெருக்களில் சிதறிக் கிடந்தன. சில உடல்கள் ஜம் ஜம் கிணற்றில் வீசப்பட்டன. அவர்கள் காபா சரணாலயத்தின் பொக்கிஷங்களை கொள்ளையடித்தனர். அதைச் சுற்றியிருந்த தங்கம் மற்றும் வெள்ளி அலங்காரங்களை அகற்றினர்.
அபுடேட் காபா சுவரை அழித்து அதிலிருந்து கருங்கல்லை வெளியே எடுத்தார். இதைச் செய்யும் செயல்பாட்டில் கருப்பு கல்லை பல துண்டுகளாக உடைந்தது. இதையடுத்து அவர்கள் கருப்பு ஒட்டகத்தில் கொண்டு சென்றனர். அபுதாஹிர் காபாவிலிருந்து கருப்பு கற்கள் மற்றும் கொள்ளைகளை பஹ்ரைனில் உள்ள கார்மிஷன் தலைநகரான அல் ஹசாவுக்கு கொண்டு வந்தார். இறுதியில் பறவைகள் வந்து சேர்ந்தன. ஆனால் யாத்ரீகர்களுக்கு உதவ அல்ல. குரானின் சூரா அல்ஃபில் வசனம் மூன்றில் காபாவை தாக்கிய காவிர்களை எரிய allah கற்களுடன் பறவை கூட்டங்களை அனுப்பினான். இந்த கதை சொல்லப்பட்ட காலத்தில் காபா குறைஷி பிரகடவுள் வழிபாட்டு மையமாக இருந்தது. முகமது காபாவை இஸ்லாமிய வழிபாட்டு மையமாக மாற்றிய பிறகு allah அதை பாதுகாக்க எதையும் அனுப்பவில்லை. நீதி அபூதாஹிர் அதன் மீது ஓடட்டும், புனித கருப்பு கல்லை கூட திருடட்டும். சூரத்துல் ஃபீல் வசனத்தில் உள்ள கதை ஒன்று என்பது வெறும் உருட்டு. இது இட்டுக்கட்டப்பட்டது அல்லது allah இல்லை என்று. அவர்களின் செயல்களால் கார்மேத்தியர்கள் இனி தங்களை muslims என்று கூற முடியாது. இமாம் மஹதி வந்துவிட்டதாகவும் இஸ்லாமிய சகாப்தம் முடிந்துவிட்டது என்றும் நியாயப்படுத்தும் பாதையை கண்டுபிடிக்க அவர்கள் கூறினர்.
இமாம் மஹ்தி ஆக ஒருவரை நியமிக்கலாம்.
யார்?
அந்த பாரசீக இளைஞன் எப்படி?
அவரை கட்டுப்படுத்துவது எளிது என்று நான் நினைக்கிறேன்.
சரி, அவருடன் பேசுவோம்.
கர்மதி தலைவர்கள் பாரசீக இளைஞர் ஒருவரை இமாம் மஹதியாக நியமித்தனர். கடந்த காலங்களில் பாரசீக வாகனம் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்திய போது இந்த இளைஞரை கைது செய்து பஹ்ரைனுக்கு அழைத்து வந்தனர். அபுதாஹிரின் தனிப்பட்ட மருத்துவர் கூற்றுப்படி அவர் பின்னர் விலகி பாக்தாத்திற்கு தப்பி ஓடிவிட்டார். இந்த இளைஞனுக்கு சுமார் இருபது வயது இருக்கும். அவர் பாரசீக பாணியில் மஞ்சள் நிற தலைப்பாகை அணிந்திருந்தார். மஞ்சள் இடுப்பில் ஒரு பெல்ட். மேலும் அவர் ஒரு சாம்பல் குதிரை சவாரி செய்ய விரும்பினார். அவன் பெயர் ஒரு அபுல் பாத்தில் சவ்ராஸ்திரியன். புதிய இமாமாக நியமிக்கப்பட்ட பிறகு மஹதி, அபூதாஹிர் மற்றும் அவரது கர்மதி ஆதரவாளர்கள் தியாகத்தை ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் சென்றனர். முகமது உட்பட முந்தைய நபிமார்கள் அனைவரையும் அவர்கள் சபித்தனர்.
முஹம்மது உட்பட அனைத்து தீர்க்கதரிசிகளாலும் நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்கள். ஆம், முஹம்மது மிகவும் வெளிப்படையான போலி தீர்க்கதரிசி. போலி தீர்க்கதரிசியின் போலி வெளிப்பாட்டை நாம் எரிக்க வேண்டும்.
குரான் பிரதிகளை எரித்தும் அவமதித்தும் வந்தனர். புனித கற்களை தொடர்ந்து அசுத்தப்படுத்துவதற்காக கருங்கல்லின் துண்டுகளை ஒரு கழிப்பறையில் வைத்தனர்.
அவர்கள் கருங்கல் துண்டுகளை ஒரு கழிப்பறை குழியின் இருபுறமும் வைத்தனர். ஒருவன் குழியின் மேல் உட்கார்ந்தபோது அவ கல்லின் ஒவ்வொரு பாதியிலும் ஒன்று.
ஒவ்வொரு நாளும் கழிப்பறையை பயன்படுத்துங்கள் மக்களே.
அதனால் இரவும் பகலும் கருப்புக் கற்களை அசுத்தப்படுத்தினார்கள். இந்த நிகழ்வை பற்றிய தகவல்கள் அலெக்சாண்டர் நிச்சே எழுதிய இஸ்லாமும் வரலாற்றுப் பார்வையும் பக்கம் இருநூற்று பதிமூன்றிலிருந்து, ஹெய்ன்ஸ் ஹால் எழுதிய எம்பயர் ஆப் the மாதியிலிருந்தும், ஹூபர் டார்க் மொழிபெயர்த்து நேம் அல்மோக் எழுதிய அரசு அல்லது அரசர்களுக்கான விதிகள் புத்தகத்திலிருந்தும் எடுக்கப்பட்டுள்ளன. நிஜாம் அல்மோக் இந்த தகவலை இப்னு ரீசனின் அல் ராத் allah இஸ்மாயிலியா என்ற புத்தகத்திலிருந்து பெற்றார். அது இஸ்லாமிய உலகில் அறிவுசார் தொடர்புகள், இஸ்மாயிலி அச்சுறுத்தல் என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. பின்னர் புதிய இமாம் மஹதி சில கர்மதி தலைவர்களையும் அபூ தஹரின் உறவினர்களையும் கூட தூக்கிலிட உத்தரவிட்டதன் மூலம் தனக்கு அதிக கட்டுப்பாட்டை வைத்திருக்க முடிவு செய்தார்.
என் குடும்பத்தை கொல்ல அவனுக்கு எப்படி தைரியம்?
அவன் உன்னையும் கொல்ல முயல்வான். அவனை ஒழிக்க வேண்டும்.
டேய், நான் அவனுக்கு அதிகாரம் கொடுத்தேன். இப்போது அவன் என் முதுகில் குத்தினான்.
இமாம் மஹதி அபு தாஹிர் அவருக்கு மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டதால் போஃபா ஒப்பந்தத்தை அறிவித்த எண்பது நாட்களுக்குப் பிறகு அபுதாஹர் கார்னேஷன் அரசின் ஆட்சியை மீண்டும் தொடங்கினார். மேலும் அரேபியாவை கடந்து செல்லும் யாத்ரிகர்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை தொடங்கினார். கருப்பு கல்லை திருப்பித் தருமாறு அப்பாசிட்களும் ஃபாத்திமிட்களும் அவரை வற்புறுத்தும் முயற்சிகள் நிராகரிக்கப்பட்டன. இவர் தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு தனது முப்பத்தி எட்டு வயதில் பெரியம்மை நோயால் இறந்தார். கிபி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றிலே கர்மதி தலைமை அப்பாசிட்களுடன் அமைதி ஒப்பந்தத்தை முடித்தது. ஆனால் கருப்பு கற்களை அவ்வளவு எளிதாக விட்டுவிடவில்லை. அப்பாசிட்களின் பாக்தாத் கலீபா கருப்பு கற்களை திரும்பப் பெற ஒரு பெரிய பிணைத்தொகை செலுத்த வேண்டியிருந்தது. இதையடுத்து கழிவறையில் இருந்து கருப்பு கற்கள் மீட்கப்பட்டன.
ஓ கேவலம்! மக்கள் ஏற்கனவே கருப்பு கற்களை இவ்வளவு காலமாக அசுத்தப்படுத்தி விட்டார்கள். இனி எந்த முஸ்லிமும் அவற்றை முத்தமிடவோ அல்லது நக்கவோ மாட்டார் என்று நான் நினைக்கிறேன்.
என்னை நம்புங்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்களின் பாவங்கள் மறைந்துவிடும் என்று நீங்கள் அவர்களிடம் சொன்னால் அவர்கள் செய்வார்கள்.
சுமார் இருபத்தி ஓரு ஆண்டுகள் எடுக்கப்பட்ட பிறகு கருப்பு கற்கள் இறுதியில் மக்காவில் உள்ள காபாவில் மீண்டும் வைக்கப்பட்டன. கருப்பு கற்களின் துண்டுகளை ஒன்றாக இணைக்க muslims அவற்றை ஒரு கடினமான மேற்பரப்பில் உட்பொதிக்க முடிவு செய்து அதைச் சுற்றி ஒரு வெள்ளை சட்டத்தை வைத்தனர். அதில் நிறைய வாசனை திரவியம் போடுங்கள்.
யாத்ரீகர்கள் தாங்கள் முன்பு ஒரு கழிப்பறையில் இருந்தோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வதை நாங்கள் விரும்பவில்லை.
ஆமாம், அதை எனக்கு நினைவூட்ட வேண்டாம்.
முஸ்லிம்களை பொறுத்தவரை கருப்பு கற்கள் மிகவும் முக்கியமானவை, ஏனென்றால் கற்கள் உயிருடன் இருக்கும், இறுதியில் பேச முடியும் என்று அவர்கள் நம்பி. நியாயத்தீர்ப்பு நாளில் முஸ்லிம்களிடம் பரிந்துரை செய்வதற்காக. உங்கள் சந்திப்பில் ஜேமி ஜமி திருமிதி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று. நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் allah ஹஜருல் அசத்தை அது பார்க்கும் இரு கண்களுடனும் பேசும் நாவுடனும் எழுப்புவான். மேலும் அதை தொட்டவருக்கு உண்மையாக சாட்சியம் அளிப்பான்.